அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வீட்டு தோட்டத்தில் காய்கறிகள் பறித்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அது எங்கள் வீட்டு தோட்டத்தில் தொட்டி, சிமெண்ட்டு தொட்டி, அதில் இருந்து குரோ பேக் இருக்குல்லையா, அதில் வச்சுருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி கத்திரிக்காய் பாருங்கள், அப்படியே அழகு காய், பிஞ்சு பிஞ்சு காய். நமக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான அத்தனை காய்கறி நம்ம வீட்டிலேயே தோட்டம் வச்சு நாமளே பறித்து சாப்பிட்லாம். மருந்து கிடையாது, பூச்சி மருந்து அடிக்கிறதில்ல. உரம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாட்டு சாணம் தான் போடுறோம். அது நல்லா இருக்குது காய் பாருங்கள். அதை சாப்பிடும்போது தான் தெரியும் உங்களுக்கு. அதை நீங்கள் உங்கள் வீட்டில் தோட்டம் வச்சு இந்த மாதிரி ஒரு காய்கறி பறித்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு எந்த கெடுதலும் கிடையாது, பயப்பட தேவையில்ல, பூச்சியே கிடையாது. அப்படியே நம்ம பறிச்சிடலாம் தேவையான காய்கறிகள். சின்ன தொட்டி தான் பாருங்கள், அவ்வளோ கத்திரிக்காய் நமக்கு இன்றைக்கி கிடச்சிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செ செடி வச்சு அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப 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 சுலபம். இந்த அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றுறாங்க. அந்த காய்கறிகள் தோல் அதெல்லாம் ஊற வச்சு அதை ஊற்றுறாங்க. இது மாதிரி உரம் தான் நமக்கு ரொம்ப செலவு மிச்சம். அந்த காய்கறி நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. அப்படியே பறித்து அப்படியே சமைச்சிக்கலாம். இப்போ அடுத்து கொத்தரங்காய் பறிக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப பிஞ்சு காய், அப்படியே கொத்தரங்காய் பிஞ்சாக நமக்கு கிடைக்காது, முத்தலாக அதை கொடுப்பாங்க. அதை நம்ம சமைக்கும் போது, அதை பொரியல் பண்ணும்போது நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இந்த காயை பார்த்திங்கன்னா அவ்வளோ பிஞ்சு காய், நமக்கு பொரியல் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு செடி வைங்க, நீங்களே பறித்து சமைச்சு பாருங்கள், அதனுடைய டேஸ்ட் உங்களுக்கு நல்லா பிடிக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பிடிச்சிருந்துச்சின்னா அதில் லைக் போட்டுருங்க. இந்த பாருங்கள், காய்கறி பறிச்சுட்டே இருக்கிறாங்க. நல்லா இருக்குது காய் பார்க்குறதுக்கு. நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி பறிக்கும்போது நமக்கு எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள். இது எங்கே வைக்க விளையுது, எங்கே பறிக்கிறான்னு நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வீட்டு தோட்டத்தில் பாருங்கள், நல்ல ஹைட்டான செடி இது. ஒரு ஆள் மட்டத்துக்கு மேலே வளர்ந்துருச்சு. ஆனால் காய் நிறையா வச்சுருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு அல்லது மூணு நாளைக்கு ஒரு தடவை நம்ம வந்து காய் பறிச்சிடலாம். கொத்தரங்காய் பறிச்சிக்கலாம், கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். அது மாதிரி நாங்கள் வெண்டைக்காய் செடி வச்சுருந்தோம், மிளகாய் செடி வச்சுருந்தோம். தக்காளி செடி பார்த்திங்கன்னா அவ்வளோ காய் வச்சுது. அது பாருங்கள் எவ்வளோ பிஞ்சை காட்டுறாங்க பாருங்கள், அப்படியே நீட்டு நீட்டு காய்ங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.